எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி அப்படின்னு சொல்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். 10 தேவைப்பட்ட குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முழுமையாக பாருங்கள். என்னடா இது ஜோதிடம் பற்றி போட்டுட்டு இருந்தாங்க, சமையல் பற்றி போட்டுட்டு இருந்தாங்க, மகிழ்ச்சியை பற்றி போடுறாங்களே அப்படின்ட்டு யோசிக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக நீங்கள் இருந்தால் தானே இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் பார்க்க முடியும். அதனால தான் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு 10 தேவையான குறிப்புகள்லாம் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒன்று ஒன்றா புரிஞ்சுக்கோங்க. முதலாவது குறிப்பு என்னென்னா, உங்கள் தேவையெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கணுங்க. அப்புறம் உங்கள் பொறுப்புகளை ஜாஸ்தியாக்கணும். எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பேனா பென்சில் எடுத்துக்கோங்களேன். நீங்கள் உட்காந்து எல்லா பொறுப்புகளையும் உங்கள் தேவைகளையும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதே போல் உங்கள் பொறுப்புகளை விட தேவை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதுதான் உங்கள் வாழ்க்கையோட துன்பத்திற்கு வழிகாட்டியாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, பொறுப்பை எடுத்துக்கொண்டோன்னா குறைவான தேவைகளை வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இதுதாங்க ரகசியம். நாம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, அதிகமாக பொறுப்பை எடுத்துக்கணுங்க. அதே போல் தேவைகள் குறைவாக இருக்கும் பொழுது எப்பொழுதும் நம்ம மகிழ்ச்சியாக இருப்போங்க. எல்லாமே உங்களுக்கு எளிதாக செய்யறதுக்கு வரும். உற்சாகம், மகிழ்ச்சி, படைப்பாற்றல் போன்றவை எல்லாமே உங்களுக்கு எளிதாக செய்ய வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது என்னென்னா, உங்கள் பிரச்சனையை பற்றியே நினச்சிட்டு இருக்காதீங்க. உங்களோட பெரிய பிரச்சனைகளை உள்ளவர்களை பாருங்கள். நாம் எப்பயுமே நம்மளை பற்றியே நினச்சிட்டு இருக்காம நம்மளை விட மோசமான நிலையில் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி நினச்சி பார்த்தோம்னாவே நம்ம சுமை மோசமாக இல்லை அப்படின்னு நம்ம உணர ஆரம்பிப்போம். அப்போ என்னன்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் பெரிய பிரச்சனை உள்ளவர்களை பார்த்து திடீர்னு நம்மளுக்கு இந்த பிரச்சனை சிறியது, நம்பிக்கையாக நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். மகிழ்ச்சியாக இருக்கணும்னா இதுதாங்க செய்யணும். நம்மளோட பெருசாக இருக்கவங்கள பார்த்துட்டு நம்ம பிரச்சனை ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி அதை தீர்க்கறதுக்கு நம்ம வழியை தேடினோம்னா நம்மளுக்கு ஆற்றலும் நம்பிக்கையும் தானாகவே கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவதாக என்னன்னா, நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லையா அதை பற்றிலாம் கவலைப்பட வேணாம். என்னென்னா, எல்லா டைமும் நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியுங்களா? சிறிது நேரம் நம்ம மகிழ்ச்சியாக இல்லாமல் இருந்தோம்னா பரவாயில்ல. அதனால் என்ன, நம்ம ஒருபோதும் மகிழ்ச்சி அடையக்கூடாதுன்னு அப்படின்னு நினச்சோம்னா தான் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கும். ஆனால் நம்ம கொஞ்ச நேரம் தானே மகிழ்ச்சி இல்லை, நாம் மகிழ்ச்சியாக இருப்போம்னு பாசிட்டிவாக நினைங்க பாருங்கள், உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். நாலாவதாக என்னென்னா, கடந்து போன நிகழ்வுகள்லாம் இருக்கும், உங்களுக்கு விரும்பத்தகாததாக இருக்கும். அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. தற்போதைய தருணம் என்னவோ அதை நல்ல கவனத்தோட வாழுங்க, மகிழ்ச்சியோட வாழுங்க.
கடந்த காலத்தில் நடந்த விரும்பத்தகாத நினைவுகளையே நாம் வச்சிட்டு இருந்தோம்னா மகிழ்ச்சியாக கண்டிப்பாக இருக்க முடியாதுங்க. அதனால் வந்து அந்த தடையெல்லாம் வந்து நீக்கிட்டு இப்போ நிகழ்காலத்தில் என்ன நடக்குது அந்த இனிமையான நினைவுகளை நீங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டுங்க. அப்போ கடந்த கால நினைவுகளையே கண்டிப்பாக நினைக்காம விட்டுருங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். எவ்வளவோ டெக்னிக்கலாக நம்ம வளர்ந்துருக்கோம். அந்த டெக்னிக்கலாக அதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கிட்டு நம்மள மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது கடந்த காலம் உங்களை வந்து கஷ்டப்படுத்தாது. எதிர்காலம் உங்களை கண்டிப்பாக தன்னைத்தானே கவனித்து கொள்ளுங்க. அஞ்சாவது என்னன்னா, இப்போ நடக்கிறது நடந்துட்டுருக்கிறது எல்லாமே தற்காலிகமானது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்க. எப்பவுமே வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை. இனிமையானது அல்லது விரும்பத்தகாது எல்லாமே கடந்து சென்று விடும், எல்லாமே தற்காலிகமானது தான் அப்படின்ட்டு நம்ம உணர்ந்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சியை தவிர எதுவுமே இருக்காது. ஆறாவதாக என்ன பார்த்தோம்னா, நம்ம ஒரு பெரிய வந்து இலக்கு வச்சுக்கணுங்க. அதாவது நம்ம இதை செய்யணும், அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கோசரம் நம்ம பாடுபடணும். அதே போல் இது எல்லாமே நம்மளால தான் நடக்குது, நான் தான் செய்கிறேன், என்னோட இது அப்படின்றது மாதிரி இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை வந்து எல்லாருக்கோசரமும் நல்லா வந்து சேவைக்காக அர்ப்பணிச்சுட்டே வாங்களேன், உங்கள் வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஏழாவதாக என்னென்னா, நீங்களே ஒரு சபதம் எடுக்கணும். என்னென்னா, எந்த ஒரு டைம்லையும் நான் வந்து என் மகிழ்ச்சியை வந்து குலைக்கிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு முடிவு எடுத்துக்கணும். எல்லாமே சாதாரணமாக இருக்கும்போது நம்ம சிரிச்சுக்கிட்டே இருப்போங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு பிரச்சனை வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி இருந்து பாருங்களேன். நம்ம வந்து இயல்பாக நம்ம அமைதியாக இருப்போம்னு இருந்து பாருங்களேன், உங்களுக்குள்ள பெரிய ஆற்றல் வந்து உண்டாகுதை வந்து நீங்களே கவனிப்பீங்க. அப்போது பிரச்சனைகள் எதுவுமே இல்லைன்னு உங்களுக்கு உணர ஆரம்பிப்பீங்க. மகிழ்ச்சியாக இருப்பதும், உங்களை சுற்றி உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழலை வைத்திருப்பதும், உங்கள் புன்னகை இழக்காமல் இருப்பதும் தான் உங்களுக்கான உண்மையான அடையாளமாக இருக்கணுங்க. அதுதான் மகிழ்ச்சிக்கு நல்லது. எட்டாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே ஒரு விலை வச்சிருங்க. அதாவது உங்களை சுற்றி வந்து வைப்ரேஷனில் என்னென்னா எதிர்மறையான சிந்தனையெல்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க. அதே போல் உங்கள் மனதில் இருக்க உறுதியை வந்து அசைக்க பார்ப்பாங்க. அதெல்லாமே காதில் வாங்கிட்டு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. அதே போல் வந்து எல்லாருமே உங்ககிட்ட வந்து நல்லா இருக்க மாதிரி நடிப்பாங்க. ஆனால் வந்து நீங்கள் உங்களோட இதை வந்து என்னன்னு ஆழ்ந்து சிந்திச்சு முடிவெடுக்க திறன் இருக்கணுங்க. எல்லாத்துக்குமே ஒரு விலை இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த விலை ஒரு பொறுமையை நம்ம கடைப்பிடிச்சு அவங்க சொல்கிறதெல்லாம் வாங்கிக்கோங்க. ஆனால் வந்து உங்களை நீங்களாக உணர்ந்து உங்களுடைய இயல்புத்தன்மையை விட்டு கொடுக்காம சகிப்புத்தன்மையோட பொறுமையோட இருந்து பாருங்களேன், மகிழ்ச்சிக்கு அளவேதுங்க.
அப்புறம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒன்பதாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் விசுவாசமாக இருக்கணுங்க. எப்போதும் வந்து நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது என்னென்னா, என்னை மிகவும் ஒருவர் நேசிக்கிறாரு, எல்லா நேரங்களையும் என்னை கவனித்துக் கொள்ளணும், இல்லாமல் அவரால் இருக்க முடியாது, என்னிடம் இருக்க குறையை நீக்கும் வல்லமை படைத்தவர். இதை வந்து தெரிந்து கொள்வது ஒருவரது வாழ்க்கையில் மகிழ்ச்சி தருதுங்க. அதனால் எல்லா வந்து விசுவாசமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நம்பிக்கையே உங்களை மிகவும் மகிழ்ச்சி உள்ளதாக ஆக்குங்க. பத்தாவது நம்ம கூற போகிறது என்னென்னா, நாமளும் மகிழ்ச்சியாக இருந்துட்டு நம்மளுடைய மகிழ்ச்சியை மற்றவங்க கிட்ட வந்து பகிர்ந்துக்கோங்க. வந்து அவங்க எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, பகிர்ந்துக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை வந்து செஞ்சுட்டு இருங்க. அதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்களேன். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.